Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் ஹோட்டல்லாம் சப்பாத்தி சாப்பிட்டோம்னா நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி டேஸ்டான சப்பாத்தி நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். மெயினாக இந்த ஆயில் ஆட் பண்ணி செய்யறதுனால சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கே கூட சப்பாத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் என்ன மாவு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ரால ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதில் செய்கிற சப்பாத்தி. இதனோட மாவே பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்காது, ரொம்ப கொரகொரப்பாக தான் இருக்கும். கோதுமை தோசைக்குமே கூட இந்த மாவு வந்து சூப்பராக இருக்கும். கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்காக ஆட் பண்ணுறதான் இந்த கோகனட் ஆயில். மாவு பிசையும் போது கோகனட் ஆயில் ஊற்றி மாவு பிசைஞ்சு பாருங்கள், சப்பாத்தி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறது வந்து செக்கு எண்ணெய் தான். இது வந்து ரைஸ் பிரான் ஆயில். ஃபைனலாக நான் வந்து அது மேலே தடவி விடுறதுக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன் அந்த எண்ணெயை. கோகனட் ஆயில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். நமக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஓரளவு நிறையாவே ஊற்றிக்கலாம். ரொம்பவுமே நல்லதும் கூட கோகனட் ஆயில். இப்போ தண்ணி வந்து ஊற்றி நான் மாவு வந்து எப்பவும் பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாவு பிசையறதுக்குமே கூட தண்ணி அதிகமாக எடுக்கும். நிறைய தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மாவு பிசையும் போதே நமக்கு நல்லா தெரியும், ரொம்ப ரப்பர் மாதிரி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி வராது. ஈஸியாக அப்படியே கட் கட் ஆகி தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபைபர் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ கோகனட் ஆயில் ஊற்றுனேன், அப்போ கூட கொஞ்சம் கூட அதில் ஸ்டிக்கினஸ்ஸே எதுவும் இல்லை. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது போல் ஓரளவுக்கு மாவு நல்லா பைண்டாகி வந்ததுக்கு அப்புறமே நம்ம என்ன பண்ணணும்னா வேகமாக அடித்து பிசையணும். அந்த மாதிரி பிசையும் போது என்ன ஆகும்னா சப்பாத்தி மாவு இன்னும் நல்லா சாஃப்டாகும். அப்போ சப்பாத்தியும் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மாவு அடித்து பிசைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி எடுத்து உருண்டை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மேலே ரைஸ் பிரான் ஆயில் லைட்டாக தடவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படின்னு நான் வச்சிட போகிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமே சப்பாத்தி நம்ம யூஸ்வலாக திரட்டுற மாதிரி ஃபோல்டு பண்ணியும் திரட்டிக்கலாம், இல்லைன்னா ஜஸ்ட் அப்படியே ஒன் டைம் மட்டும் தட்டிட்டு போட்டுக்கலாம். ஆனால் சப்பாத்தி நல்லா ஃப்ளஃபியாகவும் சாஃப்டாகவும் வரும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் அம்மா கையால் சாப்பிட்ட சப்பாத்தினுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அதை வந்து கொஞ்சமாக ரிலேட் பண்ணுற மாதிரி இதனுடைய டேஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். கோகனட் ஆயில் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. ஆறுனதுக்கு அப்புறமே கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்குமே கூட கொடுத்து அனுப்பலாம். அதே மாதிரி நான் கொஞ்சம் கூட ஆயில் யூஸ் பண்ணவே இல்லை. மேலே வந்து சப்பாத்தி மேலே தடவருக்கு மாவு பிசையும் போது யூஸ் பண்ண ஆயில் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.